ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. சத்குரு சுவாமினஹ ஜெய். ஸ்ரீ ஸ்ரீனிவாச யோகானந்தநாத சுவாமினஹ ஜெய். இன்றைய தினம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பிரம்மஸ்ரீ ஜோதிஷ வாசஸ்பதி ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள் நேத்திக்கு சொன்னாப்புல, இன்னைக்கு சொன்னாப்புல, குரு கிரகம் ப்ரஹஸ்பதி கிரகம் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி. அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கால அவகாசம் இருக்கு. இந்த கிரக இந்த ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது, அதாவது நகர்ந்து போகிறது தமிழ்ல சொல்லணும்னா, அது குரு அப்படிங்கிற அந்த ப்ரஹஸ்பதி கிரகத்துக்கு பன்னெண்டு மாசம் அவகாசம் ஒரு ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானத்துக்கு இடம் பெயர்றதுக்கு. அந்த சமயம்தான் இன்னைக்கு. சரி, இப்போ குரு கிரகத்துக்கும் பாக்கி கிரகத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? குரு கிரகத்துக்கு இருக்கக்கூடிய பிரமுகத்துவம் என்ன அப்படின்னா, மிச்ச கிரகங்கள்லாம் அந்த ஸ்தானத்துல இருந்தா கொடுக்கிற பலத்தை குருவனுடைய பார்வையிலே குரு கொடுத்துடுறார்.
கரெக்ட்.
அதுதான் முன்னாடியே ஆதிசங்கர பகவத் பாதாளம் குருவஷ்டகத்துல அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத் பதம் தரிசிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு. அதாவது அந்த குருவனுடைய சரணத்தை தரிசனம் பண்ணினாலே அவ்வளவு புண்ணியமும் வரும் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்தினுடைய அன்வய பாவம். அதே போல இந்த குரு கிரகமானது பாக்கி கிரகங்கள்லாம் நின்னா பலன், குரு பார்த்தாலே பலன். ஜோதிஷ சாஸ்திரத்தை பொறுத்தவரையிலையும் திரக்ஷ பாவம் திரஷ்டு பாவம்னு ரெண்டு பாவம் உண்டு. அதாவது பார்ப்பது, பார்க்கப்படுவது. இதுல குரு கிரகம் பார்த்தாலே என்ன புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படின்னா, குரு பஞ்சமஸ்தானம், சப்தமஸ்தானம், நவமஸ்தானம், இதெல்லாம் குருவனுடைய சுபஸ்தானங்கள். அப்போ அசுபஸ்தானத்துல குரு பார்த்தாருன்னா அதுக்கு பலன் கிடையாதா அப்படின்னு கேட்டா அதுக்கும் பலன் சொல்லியிருக்கார் வராகமிகிரர். என்ன பலன் அப்படின்னா வந்து கெட்டதை பண்ணாம தடுப்பாராம் குரு. பாக்கி கிரகங்கள்லாம் கெட்டதை பண்றதுக்கு தூண்டும், ஆனா குரு கிரகம் வந்து கெட்டதை பண்ணாம தடுப்பார். எந்த கிரகமாக எந்த அதாவது சுப கிரகம் அசுப கிரகம், இதுல அஞ்சு சுப கிரகம் நாலு அசுப கிரகம். அதுல இந்த குரு கிரகம் வந்து எந்த அசுப கிரகத்தோட இருந்தாலும் அந்த அசுபத்துவத்தை கம்மி பண்ணி குருவனுடைய சுபத்துவத்தை ஜாஸ்தி பண்றார் குரு. அதுதான் குருவனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. சரி, இப்போ குரு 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 அப்படின்னு நிறைய சொல்லிட்டோம். குருங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம்? இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பிரிசப்டார்னு பேரு குருவுக்கு. எவன் ஒருவன் நல்ல விஷயத்தை போதிக்கிறானோ, எவன் ஒருவன் எல்லா க்ஷணமும் தன்னுடைய சிஷ்யர்களாக இருக்கக்கூடியவாளுக்கு கத்து கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறானோ அவனுக்கு குருன்னு பேரு. இதே பகவத் பாதாள் பிரஸ்னோத்தர ரத்னமாலிகா அப்படிங்கிற ஒரு கிரந்தத்துல கோ குருஹு அப்படிங்கிற கேள்வியை கேட்டு யார் குரு அப்படிங்கிற கேள்வியை கேட்டு அதுக்கு பதிலும் சொல்றார். அதிகத தத்வத சிஷ்ய ஹிதாய உத்யதா சததம், தத்வஜ்ஞா சததம். அதுல என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாக்க, எவன் ஒருவன் குரு அப்படிங்கிற கேள்விக்கு பகவத்பாதாள் சொல்ற பதில், எந்த ஒரு மனுஷன் சதா சர்வ காலமும் கத்துக்கிறதுக்கு ஆசையோட இருக்கானோ அவன் குரு. அவன் கத்து கொடுப்பதற்கு ஆசையோட இருக்கானோ அவனுக்கு குரு அப்படின்னு பேரு. அத அது போல இந்த ப்ரஹஸ்பதி கிரகமானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். முன்னாடி இப்ப வாத்தியார் வந்து தியான ஸ்லோகத்தில் சொல்லுவார், தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தன்னமாமி ப்ரஹஸ்பதி. இந்த ப்ரஹஸ்பதி கிரகத்துக்கு சுரா சுரர்கள் அசுரர்கள், சுரர்கள்னா தேவர்கள், அசுரர்கள்னா வந்து நமக்கெல்லாம் தெரியும். இந்த சுரர்கள்னு சொல்லக்கூடிய தேவர்களுக்கு குரு ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவர் தான் வந்து இந்த ப்ரஹஸ்பதி கிரகம். சர்வகாலமும் அவள்லாம் க்ஷேமமாக இருக்கணும், அவள்லாம் வந்து நல்ல சௌக்கியமாக இருக்கணும், சத்மார்க்கத்துல போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இந்த ப்ரஹஸ்பதி கிரகம். இந்த ப்ரஹஸ்பதி கிரகமானது இப்போ நம்ம எல்லாரும் சமீபத்தில் நியூஸ் பேப்பர் வாசிக்கிற வழக்கம் உண்டு தான் நம்ம அதை வாசிச்சிருப்போம். The planet Jupiter is moving far away from earth அப்படின்னு நாசால சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கான். அதாவது ஜூபிட்டருங்கிறது தான் வந்து ப்ரஹஸ்பதி கிரகம் நம்மளுடைய பிராச்சீன சம்பிரதாயத்தில். அந்த கிரகம் வந்து பூமியை விட்டு விலகிறதாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டான்னா, நாட்டில் வந்து நிறையா அசம்பாவிதங்கள் ஏற்படும். ஏன்னா குரு கிரகம் ஒரு ஒரு கிரகம் தான் வந்து கெட்டதே பண்ணாத ஒரே கிரகம் எதுன்னா குரு கிரகம் தான். அந்த கிரகத்துக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அந்த கிரகம் நம்மளை விட்டு விலகிறது அப்படிங்கிறதுனால தான் நாட்டில் அசம்பாவிதங்கள்லாம் நிறையா ஏற்படுறது. நேற்றுக்கு வாத்தியார் சொன்ன மாதிரி இப்போ ரீச சமீபத்தில் தமிழ்நாட்டில் இந்த கஞ்சா அது இதுன்னு ஏகத்துக்கு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் அதுதான். அதனால இந்த சமயத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு குடும்பம் ஒன்று கிடைச்சிருக்கு. பிரம்மஸ்ரீ டாக்டர் கணேச சாஸ்திரிகள் அவர் அத்தியட்சமாக இருந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டு இருக்கார். இதை பிரம்மஸ்ரீ ஏஜே ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள் அதை மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கார். ரெண்டு சிம்மங்களும் இதை இருந்து இதுக்கு பூர்ண ஒத்துழைப்பு கொடுத்த Aishwarya Jathakalaya நிறுவர் பிரம்மஸ்ரீ ரவீந்திரன் அவர்களுக்கும் இங்க வந்திருக்கிறவா எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு நமஸ்காரம். இன்னொரு பெரிய விஞ்ஞாபனம் என்னன்னா, எல்லாரும் ஏக காலத்துல ஏக சிந்தனையாக இருக்கிறவா எல்லாருக்கும் சகல க்ஷேமமும் ஏற்படணும் அப்படின்னு நினைச்சு சங்கல்பம் பண்ணிட்டு இந்த ஜப ஹவனங்கள் இதெல்லாம் ரெண்டு காலமாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பாரத தேசத்துல இப்ப என்ன நிலவரம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நம்ம எல்லார் மனசுலையும் என்ன இருக்கு, யார் ராஷ்டிர நேதாவாக வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சங்கல்பமாக இருக்கு. அதையும் சேர்த்துண்டு க்ஷேமமாக எல்லாரும் நல்லபடியாக இதை நடத்தி கொடுக்கணும். அடுத்தபடியாக பாக்கி ஹோமங்களை ஆரம்பிக்கிறோம்.